வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவர்களோடு சுகமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறை வணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன். கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனில்தான் நீ உன்னிலவன். அவன் யார் நீ யார் பிரிவேது? அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவனி ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. வாழ்க வளமுடன்.
குரு வணக்கம் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வணக்கம். புருவத்திலை உந்தன் பூவிரலால் தொட்டு எந்தன் உயிருணர்த்தி உன் செயல்கள் பதிவழிந்து பூர்வ நிலை அறிவறிய துரியம் தந்து கருவறிந்து அகத்தவத்தால் கலங்கங்கள் போக பெரும் கலர்த்தமர்த்தி கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலன்களை ஆளும் கலை போதித்து உருவத்தில் உயிரை உயிருக்குள் உள்ள மெய்ப்பொருளை அறிவாய் காட்டி ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்து திருத்தமுடு காய கற்பம் சீர்கர்மயோகம் உடற்பயிற்சி தந்து சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. குருவே வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக அருமையானதொரு பஞ்சபூத நவகிரக தவம் நடத்திய அருள்நெறி அருளையா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருளையா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றிகள் ஐயா. இன்றைய ஞான களஞ்சிய கவி அம்மா பதிவு அனுப்பல. ஆக இன்றைய கவிக்கு விளக்கம் வழங்குகிற ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தற்சோதனை. தனது குறை ஆழ்ந்துணர்ந்து திருத்தம் பெற்றால் தருக்கொழியும், பிறரிடமும் நட்பு ஓங்கும். மனம் ஒரு தூய நிலையை நாடிச் செல்லும். மற்றவரும் இதன் விளைவாய் நலம் காண்பார்கள். எனது, நான் எனும் இரண்டு சொற்களுக்கும் ஏற்புடைய கருத்துணரும் தகைமை கிட்டும். உனது சொல், செயல், எண்ணக் குறைகள் போக்க உயர்ந்த தற்சோதனையை பழகிக் கொள்க. வாழ்க வளமுடன். இன்று மகான் நமக்கு தற்சோதனை என்ற தலைப்பில் ஒரு கவியினை வழங்கியுள்ளார். இந்த கவியினை நாம் படிக்கும் பொழுது கடைசி இரண்டு வரிகளை பார்ப்போம். உனது சொல், செயல், என்ன குறைகள் போக்க உயர்ந்த தற்சோதனையை பழகிக் கொள்க என்று மகரிஷி அறிவுரை கூறுகிறார். அந்த உயர்ந்த தற்சோதனை என்பது என்னவென்றால், அகத்து ஆய்தல். நம் உள்ளத்தில் என்ன விதமான எண்ணங்கள் உள்ளன என்பதே நாம். ஆக எண்ணங்களை ஆராய்ந்து அதில் எது தேவையின் அடிப்படையில் எழுகிறது என்பதை உணர்ந்து அந்த எண்ணத்தை செயல்படுத்தும் போது அங்கு ஆசை சீரமைக்கப்படுகிறது. தேவையில்லாத எண்ணங்களை ஒதுக்க அங்கு கடும்பற்று எழுவதற்கான அவசியம் இல்லாததால் கோபம் என்பது தவிர்க்கப்படுகிறது. கோபம் தவிர்க்கப்பட்டால் எதிர்பார்ப்பு என்பதும் ஏமாற்றம் என்பதுமான கவலை ஒழிக்கப்படுகிறது. ஆக இந்த அகத்தாய்வு என்ற தற்சோதனையின் முக்கியத்துவம் எண்ணம் என்ற ஒன்றினை ஆராய்தலில் அடங்கியுள்ளது. ஆக நம் அகத்தினை ஆய்வு செய்ய அகத்திற்கு போதிய வலு வேண்டும், போதிய உறுதி வேண்டும். அந்த உறுதியினை அளிப்பது எது? அதுவே அகத்தவம். தினமும் காலையிலும் மாலையிலும் நேரம் கிட்டும் போதெல்லாம் நெற்றியில் உச்சியில் நினைவாயிரு என்ற குருவின் வழிகாட்டுதலை உணர்ந்து தொடர்ந்து செயல்படுத்த மனம் எப்பொழுதும் ஒரு தூய நிலையினையே நாடி நிற்கும். அந்த தூய நிலை என்பதே ஆதிநிலை. ஆதிநிலையை நோக்கிய உள்முக பயணம் குருவின் தொட்டுணர்த்திய தொட்டு காட்டிய வித்தையினை தொடர்ந்து பழகுவதினால் நமக்கு கிட்டுகிறது. அவ்வாறு பெற்ற மன உறுதியினை, மன அலைச்சுழல் குறைந்த நிலையினை பயன்படுத்தி நாம் நம்முடைய அகத்தினை ஆய்வு செய்கிறோம். இப்பொழுது அந்த அகத்தினை ஆய்வு செய்யும் பொழுது நமக்கு முக்கியமான ஒன்று புலப்படுகிறது. அது என்னவென்றால், தனது குறை ஆழ்ந்து உணர்ந்து திருத்தம் பெறுதல் என்ற செயல்முறை பயிற்சியினை நமக்கு விளக்கி காண்பிக்கின்றது இந்த தற்சோதனை. எந்த ஒரு செயல் ஆர் எந்த ஒரு அல்லது எந்த ஒரு வினையில் நாம் ஈடுபட்டாலும் அந்த வினையின் விளைவினால் ஏற்படும் பொருந்தா உணர்விற்கு நம்முடைய பங்கு என்ன, நம் இடம் உள்ள திருத்திக் கொள்ள வேண்டிய செயல்முறைகள் என்ன என்ற ஒரு சரியான செயல்முறைக்கு சாத்தியமுள்ள, செயல் திருத்தத்திற்கு சாத்தியமுள்ள ஒரு எண்ணக்கூறு நம் எண்ணத்தில் ஏற்படுவதற்கு இந்த தற்சோதனை மிகவும் முக்கியமாக அமைகிறது. ஏனென்றால் நம்மால் எந்த ஒருவரின் செயலினையும் எந்த ஒருவரின் வினையினையும் திருத்திக் கொள்வது, திருத்த முயல்வது என்பது இயலாத காரியம். தற்சோதனையின் முக்கியமான தாத்பரியம் தனது குறை ஆழ்ந்துணர்ந்து திருத்தம் பெறுவதற்கான வழியினை அறிந்து கொள்வதே. இவ்வாறு நாம் செய்ய தருக்கு ஒழியும், அதாவது தன்முனைப்பு அழிந்து போகும். எப்பொழுதும் பிறரிடம் ஒரு நட்பான உணர்வு ஓங்குவதை நம்மால் உணர முடியும். மனம் ஒரு தூய நிலையினை நாடிச் செல்லும். மற்றவரும் இதன் விளைவாய் நலம் காண்பார்கள். தனக்கும் நன்மை, பிறர்க்கும் நன்மை. இந்த தற்சோதனை என்ற பயிற்சியினை தொடர்ந்து பயில எனது, நான் எனும் இரண்டு சொற்களும் இரண்டு சொற்களுக்கும் ஏற்புடைய கருத்துணரும் தகைமை கிட்டும். அது எவ்வாறு மாறும் என்றால் நினது, உன் என்று மாறும். பிறர்க்காக நாம் என்ன செய்ய முடியும் என்கின்ற அளவில் மனம் எப்பொழுதும் பிறர் நலம் கருதி செயல்களை செய்யவும், அந்த செயலில் பெறும் விளைவினை மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்ளும் தகைமையும் நம்மிடம் வந்தமைவதை நாம் அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்ள முடியும். அந்த வகையிலே தற்சோதனை என்ற அகத்தாய்வு மனவளக்கலைஞர்களின் ஒரு அற்புதமான பொக்கிஷம். வாழ்வில் எந்த ஒரு சூழலையும் மிக இலகுவாக எளிதாக உணர்ந்து அதில் உள்ள தன்னிடம் உள்ள குறைகளை ஆழ்ந்துணர்ந்து திருத்தம் பெற்றுக்கொண்டு செயல் திருத்தத்தை நோக்கிய முயற்சியே கர்மயோகத்தின் முதல் படி. அந்த கர்ம யோகத்திற்கு ராஜயோகமான குண்டலினி யோகம் அடித்தளம். இந்த குண்டலினி யோகத்தை நமக்களித்த நம் குருபிரானை நன்றியுணர்வோடு முழுமையாக சரணடைந்து அவரின் வழிகாட்டுதல்களை உணர்ந்து ஏற்றுக்கொள்வதே டிவோஷன், குரு பக்தி. ஆக அனைத்தையும் ஆழ்ந்துணர்ந்து ஞான யோகத்தை நோக்கிய பயணத்திற்கு திறவுகோலான இந்த பக்தி, குரு பக்தி குண்டலினி யோக தீட்சை என்ற ராஜயோகம், கர்ம யோகம் என்பதன் அடித்தளமான அகத்தாய்வு, அதன் மூலம் செயல் திருத்தம், இறுதியில் முழுமை பெற்று நிலை ஞான யோகம். இங்கு அனைத்தும் இறைவனின் அசைவே, இறைவனே அனைத்துமாக உள்ளது. இறைவன் இருக்கிறானா இல்லையா என்பதை தாண்டி இறைவனை தவிர வேறொன்றும் இல்லை என்பதை உள்ளுணர்ந்து அந்நிலையில் நிலைத்து வாழ்ந்த குருவின் வழி நின்று நாமும் அந்த நிலையினை நோக்கி நகர்ந்திட இறை அருளும் குரு அருளும் துணை நிற்கட்டும். வாய்ப்புக்கு நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞான களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்த்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல்வினைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலைவிளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
பிரமஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம் நிறைவெளியில் உன் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம் மறைப்பொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம் முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம் மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை ஓப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். களம கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான வழி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்திலே கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழி நடத்தியோர், நற்சிந்தனைகள் வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்தம் அன்பு குடும்பம், அவர்தம் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருட்தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவேறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்போதும் சூழ்ந்திருந்து இந்த இறைநிலை உணர்பயணத்திலே நம்மை சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.